ரஜினி நடிச்சிருக்கிற கபாலி படத்துக்கு சோதனை ஒன்று புதுசாக உருவெடுத்திருக்கு. ரஜினி நடித்த கபாலி பட டீசர் வெளியானதுலேருந்து படத்தை பார்க்கணும் அப்படின்னு ரசிகர்களோட ஆர்வம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ அந்த படம் ஆந்திரா, தெலுங்கானாவில் வெளியாக சில சிக்கல்களை சந்திச்சுட்டு வருது. கோச்சடையான் தெலுங்கு பதிப்பான விக்ரமசிங்கா படத்துல விநியோகஸ்தர்கள் நஷ்டம் அடைஞ்சிருக்காங்களாம். இதனால அவங்க பிலிம் சேம்பர்ல புகார் ஒன்று அளிச்சிருக்காங்க. அதுல படம் தோல்வி அடைஞ்சதால தங்களுக்கு 7 கோடி திருப்பி தருவதாகவும் கூறப்பட்டது. ஆனா இது வரைக்கும் பணம் வரல. அதனால பணம் எங்களுக்கு வர்ற வரைக்கும் கபாலி படத்தை இங்க திரையிட அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்களாம். இது குறித்து ரஜினிக்கு ஒரு மனு அனுப்ப இருக்காங்களாம். கபாலி படத்தின் தெலுங்கு உரிமம் இன்னும் விற்கப்படலைங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
இது என்ன சொல்றான்னு தெரியாம சாதி பேர் சாதி பேர்னா சாதி பேர் அப்படின்னா தெருவுல இருந்து எடுங்க ஃபர்ஸ்ட். டிக்கெட் எப்படியும் வாங்க போறது, நீங்க கதையையும் கேட்டுட்டா எப்படிங்க? யாரா போட்டுருவாங்க. இதுக்கு முன்னாடி பண்ணாங்க, எனக்கு ஓட்டு இல்லைன்ட்டாங்க. என்னை விட 16 அடி ஜாஸ்தி பாயிருங்க நீங்க. இந்த பிரஸ் மீட்டுக்கு நீங்க எதுக்கு வந்தீங்க?
சரி, சம்பளம் பேசிட்டீங்களா? கரெக்டாக வாங்கிட்டாங்களா?
மருதநாயகம் எனக்கு தான் எனக்கு தான் அவரு
ஆனா மூத்த நடிகர் நீங்க இப்படி பண்ணும்போது விஜய், அஜித் மாதிரி ஆட்கள்லாம் சங்க கிரிக்கெட் போட்டி கூட வரல.
அட்வைஸ் நான் பண்ணாலும் நான் கேட்டுக்க போறதில்ல, அவங்களுக்கும் நான் பண்ண போறதில்ல, அவங்களுக்கு தெரியும்.